Hi student, T N P S C ஒரு எக்ஸாம் எழுதணும்னா நமக்கு தெரிய வேண்டிய முக்கியமான சீக்ரெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெருமாள் திருமொழி இதுவே எடுத்துக்கோங்களேன். இதில் நிறைய நம்பர்ஸ் இருக்கும். ஓகே, இந்த நாலாயிரம் இருக்குது பாருங்கள், ஆறாயிரத்தி தொண்ணூத்தொன்று, அஞ்சு, நூற்றி அஞ்சு, எட்டு, இந்த மாதிரி ஒரு வகையான பாடப்பகுதியில் சீக்ரெட்ஸ் இருக்கும், அதாவது சீக்ரெட் வேர்ட்ஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த பாசுரம் உட்பிரிவு, ஆசிரியர் ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், செய்யுளின் கருத்து, தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு வருது இல்லைங்களா? இந்த மாதிரி தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி கான்செப்டாக படிக்கணும். அதாவது என்னன்னா இந்த நம்பர்ஸு, அடுத்தது அதில் இருக்கிற வேர்ட்ஸ். ஓகே, இப்போ பாருங்க, நாலாயிர திவ்ய பிரபந்தம், அதில் ஆறுநூத்தி தொண்ணூத்தி ஒரு பாசுரம் இருக்கு. ஐந்தாம் திருமொழி இது, நூத்தி ஐந்து பாடல்கள் இருக்கு. இது வந்து எட்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஆசிரியர் குலசேகர ஆழ்வாருங்கிறவங்க எழுதியிருக்காங்க. அந்த செய்யுளின் கருத்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப மருத்துவம் சார்ந்தது. அதுவே பாசுரம்ங்கிறது உட்பிரிவு. இந்த மாதிரி தனித்தனியா பிரிச்சு பகுத்தாய்ந்து நம்ம படிச்சோம்னா தான் எக்ஸாம்ல ஈஸியா கவர் பண்ண முடியும், மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் ஒரு மோட்டிவேஷனோட நம்ம படிக்கணும். இந்த நாலாயிரம், அறுநூத்தி தொண்ணூத்தொன்னு, அஞ்சு, நூத்தி ஐந்து, எட்டு, இந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் தனியாக செப்பரேட்டாக பிரிச்சிடணும். அதே மாதிரி இதில் வர்ற வேர்டு தொழில்நுட்பம், உட்பிரிவு, குலசேகர ஆழ்வார், ஆழ்வார் ஆசிரியர் ரெண்டுமே தான். ஆழ்வாரா ஆசிரியரா அப்படின்னு பார்க்கும்போது அந்த மாதிரி பிரித்து பார்த்து நம்ம படிக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, அதை மெமரைஸ் பண்ணுறதுக்காக உண்டான நம்பர்ஸ் எல்லாம் தனியாக எழுதிக்கோங்க. இந்த மாதிரி தான் படிப்பு இருக்கணும். அப்போ தான் எக்ஸாமில் நல்லா ஞாபகத்துக்கு வரும். என்னென்ன பெருமாள் திருமொழி அப்படின்னாவே இந்த நம்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக ஞாபகம் வரணும். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், அடுத்தது அறுநூத்தி தொண்ணூற்றி ஒரு பாசுரம், அதாவது முதல் ஆயிரத்துல அறுநூத்தி தொண்ணூற்றி ஓராவது பாசுரம். ஓகேங்களா? அதே மாதிரி ஐந்தாவது திருமொழி இது அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்று, நாலாயிரம், ஐந்தாவது திருமொழி, நூற்றி ஐந்து பாடல்கள் உள்ளன அந்த ஐந்தாவது திருமொழியில. அதே மாதிரி ஆசிரியரோட காலம் பார்த்தீங்கன்னா எட்டு. இந்த நம்பர்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கணும். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், அதில் அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்று ஐந்தாவது திருமொழி நூற்றி ஐந்து பாடல்கள், எட்டாம் நூற்றாண்டு. இது எவ்வளோ ஈஸியாக இருக்குது. நம்ம அப்படியே படிச்சிருக்கிறதுனால கொஷின் வந்து அட்டன் பண்ண முடியாது. இந்த மாதிரி தனித்தனியாக செப்பரேட் பண்ணி படிக்கணும். இதில் நம்பர்ஸ் மட்டும்தான், நூல் வெளியில் நம்பர்ஸ் மட்டும் இத்தனை இருக்குது. நாலாயிரம் இருக்குது, அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று இருக்குது. முதல் ஆயிரத்தில் அதிலே பார்த்தீங்கன்னா முதல் ஆயிரத்தில் அறுநூற்றி தொண்ணூற்றி ஓராவது பாசுரம் இது. அதில் ஐந்தாவது திருமொழி நூற்றி ஐந்து எட்டு. இதிலே பார்த்தீங்கன்னா ஐந்து நூற்றி ஐந்துன்னா பெருமாள் திருமொழி அப்படிங்கிற ஞாபகமும் நமக்கு வரணும். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றுங்கிறது மெமரைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி தான் பிரித்து படிக்கணும். பெருமாள் திருமொழின்னா என்னென்ன நம்பர்ஸ், ஒரு அஞ்சு நம்பர்ஸ் இருக்குது. அதுலேயே ஐந்து நம்பர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஐந்தாம் திருமொழி அண்டு நூற்றி ஐந்து பாடல்கள். அது வந்து நல்லா ஞாபகத்துக்கு வந்துடும் இந்த மாதிரி படிச்சிங்கன்னா. இப்போது உங்களுக்கே இது பார்த்துட்டு இருக்கும் போதே ஐந்து ஐந்தாம் திருமொழி நூற்றி ஐந்து பாடல்கள்ங்கிறது நல்லா மெமரைஸ் ஆயிருக்கும். அதே மாதிரி நாலாயிர திவ்ய பிரபந்தம்ங்கிறது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சது தான். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று மட்டும்தான் நம்ம திரும்ப திரும்ப மெமரைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அறுநூற்றி தொண்ணூத்தோராவது பாசுரம். அதே மாதிரி எட்டாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டு இந்த இது வந்து ஒரு ஷார்ட்கட் மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஐந்து நூற்றி ஐந்துங்கிறத எட்டுன்னு போட்டிங்கன்னா எட்டாம் நூற்றாண்டுன்னு வந்துடும் இல்லைங்களா? ஐந்தாவது திருமொழி, அதே மாதிரி நூற்றி ஐந்து பாடல்கள், அது எட்டாம் நூற்றாண்டு ஆசிரியர் காலம். அந்த ஐந்தை வந்து எட்டுன்னு போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் ஷார்ட்கட் பண்ணி படிக்கணும். இந்த இது பாருங்க, இப்போ ஒரு புவியியல் சார்ந்து நம்ம தமிழையும் படிச்சாகணும். இது ஒரு ட்ரிக்கு. அதாவது குலசேகர ஆழ்வார், பெருமாள் திருமொழி எழுதின குலசேகர ஆழ்வார் கேரள மாநிலத்தில் பிறந்தார் அப்படின்ற அந்த ஞாபகம் நமக்கு எக்ஸாம்ல கண்டிப்பா வந்தே ஆகணும். அதுக்கான ஒரு ஷார்ட்கட் மெத்தட் தான் இது. பாலக்கோடுல பிறந்தாரு. அதே இந்த கோடு இந்த கோடு இருக்கு பாருங்க, வித்துவக்கோடுங்கிற ஊர்ல பாலக்கோடு மாவட்டத்துல கேரளாங்கிற மாநிலத்துல தான் அவர் பிறந்திருக்காரு. கோடு இதை வந்து நீங்க ஷார்ட்கட் மெத்தட்ல ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவா நீங்க எடுத்துக்கணும். இந்த கோடு இந்த கோடு, ஓகேங்களா? இதுதான் ஷார்ட்கட் மெத்தட். இப்படி தான் படிக்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னா நாலாயிரம், அடுத்தது அறுநூத்தி தொண்ணூத்தொன்னு, ஐந்தாம் திருமொழி நூற்றி ஐந்து, எட்டாம் நூற்றாண்டு. இதுவும் ஞாபகம் வச்சுக்கணும். ஆஸ் வெல் அஸ் அவர் குலசேகர ஆழ்வார், பெருமாள் திருமொழி எழுதியவர் குலசேகர ஆழ்வார் கேரள மாநிலத்தில் பிறந்தார். பாலக்கோடு வித்துவக்கோடு ஊர். நாலாயிரம் அறுநூத்தி தொண்ணூத்தொன்று அஞ்சு நூற்றி அஞ்சு எட்டு. இந்த நாலாயிரத்தை கூட எடுத்துருங்க. அறுநூத்தி தொண்ணூத்தொன்று தான் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியதாக இருக்கும்.
ஐந்து ஐந்தாம் திருமொழி நூற்றி ஐந்து பாடல்கள் உள்ளன. இந்த ஐந்தையே இப்படி எட்டா போட்டுக்கிட்டிங்கன்னா எட்டாம் நூற்றாண்டு காலத்தில் வாழ்ந்தவர். இவ்வளோதாங்க T N P S C படிக்கிறது. இது எக்ஸாம் கான்செப்டோட நம்ம அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவோடவே படித்தோம்னா, இந்த மாதிரி படித்தோம்னா நல்லா ஞாபகத்துக்கு வந்துடும். இப்போ பெருமாள் திருமொழிங்கிறது பத்தாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் வருது. அதில் பெருமாள் திருமொழியை எழுதினவர் குலசேகர ஆழ்வார். அவர் எழுதின அந்த பெரு பாசுரம் வந்து எதில் இருக்குன்னா அறுநூத்தி தொண்ணூத்தொன்று பாசுரத்தில் இருக்குது. முதலா முதலாவது ஆயிரத்தில். அதே ஐந்து ஐந்தாம் திருமொழி நூற்றி ஐந்து பாடல்கள் உள்ளன. அதில் ஒரு பாடல் தான் நமக்கு பாடப்பகுதியாக வந்திருக்கு. அதே மாதிரி எட்டாம் நூற்றாண்டு காலத்தில் வாழ்ந்தவர். அதுக்கு ஷார்ட்கட் என்னன்னா இந்த ஐந்தை வந்து எட்டாக மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் நமக்கு அப்படியே ரீகால் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேரள மாநிலம், இந்த மேப் ஞாபகம் வந்துடும் இல்லைங்களா? கேரள மாநிலம் பாலக்கோடு வித்துவக்கோடு, இந்த கோடுங்கிற ஷார்ட்கட். ஓகேவா?